மூல முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கிக் கொள்கின்றேன். Astro T V S S Manian நேயர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, அடுத்ததாக எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது திருமணம். அதாவது ஒரு சில பேருக்கு இளம் வயதில் திருமணம் ஆகிவிடுகின்றது, ஒரு சில பேருக்கு திருமணம் மிக மிக தாமதமாக ஆகின்றது. அந்த காலத்தில் ஐந்து வயதிலேயே திருமணம் முடித்து வைத்ததாக தகவல்கள் உண்டு. அடுத்து பதிமூணு வயதில் பதினைந்து வயதில் பெண்களுக்கு திருமணங்கள் நடந்தன. அடுத்ததாக பதினெட்டு வயதிற்கு மேல்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அரச அரசாங்கத்தில் சட்டம் இயற்றப்பட்டது. அப்படி இயற்றப்பட்டும் கூட பதினெட்டு வயது கடந்தும் கூட முப்பது முப்பத்தி ரெண்டு வயது வரை திருமணமாகாத பெண்களும் நாற்பது வயது வரை திருமணமாகாத ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதில் இப்பொழுது நாம் பார்க்க போகும் ஜாதகம், ஒரு வங்கியில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆக வேலை பார்க்கக்கூடிய நல்ல படித்த நல்ல வசதியுள்ள நல்ல அதிக சம்பளம் வாங்கக்கூடிய வேலை வாய்ப்புள்ள பெண்ணுக்கு கூட திருமணம் தாமதம் ஆகிறது. இத்தனைக்கும் லக்கணத்திற்கு ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேதுவோ சனியோ இல்லை. ராசிக்கு ரெண்டு ஏழு எட்டிலும் ராகு கேதுவோ சனியோ இல்லை. பிறகு ஏன் திருமணம் தாமதமாகின்றது என்பதை அவரது ஜாதகத்தை கொண்டு ஆராய்வோம். அந்த ஜாதகி பிறந்தது இரண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, தமிழுக்கு ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி இரவு ஒம்பது ஐந்துக்கு பிறந்திருக்கின்றார். அதாவது ஆலங்குளம், அருப்புக்கோட்டை மாவட்டம் ஆலங்குளத்தில் பிறந்திருக்கிறார்.
மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு ஐந்தில் துலாம் ராசியில் சூரியன், ராகு, புதன். ஆறாம் இடத்தில் செவ்வாய், வியாழன், சுக்கிரன். ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், சனி. பதினொன்றில் கேது. நவாம்ச லக்கணம். நவாம்ச லக்கணம் விருச்சகம். நவாம்ச லக்கணத்தில் விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் புதன், சனி. சனி வக்கரமாக உள்ளார். கும்பத்தில் சூரியன், வியாழன். மீனத்தில் சந்திரன், மேசத்தில் கேது, சிம்மத்தில் சுக்கிரன், துலாத்தில் ராகு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த இவருக்கு, சதயம் நான்காம் மாதத்தில் பிறந்த இவருக்கு ராகு திசை இருப்பு ஒரு வருடம், மாதங்கள் சைபர், நாட்கள் பதினொன்று. இந்த நிலையில் இவருக்கு இப்பொழுது சனி மகாதிசை சனி மகாதசையில் செவ்வாய் புத்தி நடப்பில் உள்ளது. இந்த ஜாதகி லக்னாதிபதி லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து மூணு கூடிய சூரியனுடன் சம்பந்தப்பட்டு லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் அல்ல. ஆட்சி பெற்ற செவ்வாயோடும் ஏழாம் வீட்டுக்கூடிய வியாழனோடும் இணைந்து சூத்துவமாக உள்ளார். அதேபோல் ராசிக்கு ரெண்டு கூடிய வியாழன் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு நாலாம் வீட்டுக்குடிய சுக்கிரன் நாலாம் வீட்டை பார்க்கிறார். கூடவே வியாழனும் செவ்வாயும் பார்க்கிறார்கள். ஆகவே இவருக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. உயர்நிலை கல்வி பட்டப்படிப்பு படித்து லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் வியாழன் இருப்பதால், அதாவது ஆறு பத்தாம் இடங்களில் வியாழன் சம்பந்தம் பெற்றால் வங்கித்துறை, சொல்லிக் கொடுத்தல் இது போன்ற துறைகளில் இருப்பார் என்ன அமைப்பின்படி வங்கித்துறையில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கின்றார். இவர் வந்து அதாவது லக்னாதிபதி சூரியனுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதால் இவர் வந்து ஒரு உயர்நிலையிலேயே தனது பணியில் உயர்நிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. லக்னாதிபதி சனியினுடைய பார்வையில் இருந்தாரேயானால் அவருக்கு அந்த உயர்நிலை பதவி, ஒரு ஸ்தாபனத்தில் உயர்நிலை பதவியானது கிடைக்காமல் சாதாரண ஒரு ஊழியராக இருப்பார்.
இது லக்னாதிபதி சூரியனுடன் சம்பந்தப்பட்டு ராகுவுடன் ஒரு ஆறு டிகிரிக்கு மேல் விலகி இருக்கிறார். லக்னாதிபதி வீடு கொடுத்த சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்கிறபடியால் அவர் அசிஸ்டன்ட் மேனேஜராக பணிபுரிய காரணமாக அமைகின்றது. இவருக்கு திருமணம் ஆகாததற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், லக்கணத்துக்கு ரெண்டு எட்டிலேயோ அல்லது ஏழிலேயோ எந்த பாவக்கிரகங்களும் இல்லை, பாவக்கிரக பார்வைகளும் இல்லை. அதேபோல் சந்திரனுக்கு ரெண்டு ஏழு எட்டில் எந்த பாவக்கிரகங்களும் இல்லை. அப்படி இருக்க ஏன் தாமதமாகிறது என்பதை பார்ப்போமேயானால், லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு இருப்பது, ஐந்தில் ராகு இருந்தால் அது வந்து புத்திர தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். இந்த புத்திர தாமதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பானது முப்பது முப்பத்தோரு வயதுக்கு மேல்தான் அது நவாம்சத்திலும் அதே துலாத்தில் இருந்தாலும் கூட அது முப்பத்தோரு வயதுக்கு மேல் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் என்பது விதி. அது மட்டுமல்லாமல் ஐந்து கூடிய புதன் வியாழன் வீட்டில் சனியுடன் இருப்பதை, நவாம்சத்தில் சனியுடன் இருப்பதை அது ஒரு புத்திர தாமதத்திற்கு ஒரு காரணம். ஆக குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு எப்பொழுது வருகிறதோ அதற்கு ஒரு வருடங்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு தான் திருமணம் நடக்கும் என்பது விதியாகும். அது மட்டுமல்லாமல் லக்கணத்துக்கு இரண்டு கூடிய சந்திரன், குடும்பாதிபதி சந்திரன் தன் வீட்டிற்கு எட்டில் ஆட்சி பெற்ற சனியுடன் மறைவாக உள்ளார். லக்கணத்துக்கு ஒன்பதில் இருந்தாலும் குடும்பஸ்தானத்துக்கு எட்டில் மறைவாக உள்ளார். அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த குடும்ப ஆதிபத்திய பலனை கொடுப்பதற்கு அவருக்கு உண்டான அந்த ஒரு அதிகாரம் கிடைக்கவில்லை சந்திரனுக்கு. அதுவும் சனி திசை நடப்பில் உள்ளதால் சனி மிகவும் மந்தமான கிரகம், எதையுமே தாமதமாக மிக மிக ஸ்லோவாக செய்வார். ஸ்லோ கிரகம், ஸ்பீடு கிரகமும் ஸ்லோ கிரகமும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. சந்திரன் மகா மிகப்பெரிய ஸ்பீடு கிரகம். இருபத்தேழு நாளில் ராசியை சுற்றி வந்து விடுவார். சனி பகவான் சுற்றி வர இரண்டரை வருடங்கள் ஆகும். அப்படிப்பட்ட சந்திரன் சனியுடன் சேர்ந்து இருப்பதால் சனியினுடைய அமைப்பு அவருக்கு வந்துவிடும்.
ஆக குடும்பத்தை அமைக்கக்கூடிய அந்த சனியே அதை நிர்ணயம் செய்ய வேண்டிய அமைப்பில் இருக்கிறார். அந்த சனி மிக மிக தாமதமாக செய்வார் என்பது அடிப்படை விதி. அடுத்ததாக ஏழுக்குடைய வியாழன் தன் வீட்டிற்கு பனிரெண்டில் மறைகிறார். ஆக ஏழுக்குடைய வியாழன் தன் வீட்டிற்கு பனிரெண்டில் மறையும் பொழுது வியாழனுக்கும் தன் வீட்டு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்போது யார்தான் கொடுப்பார்கள் என்றால் வியாழருடன் சேர்ந்த கிரகங்களான சுக்கிரனும் செவ்வாயும் தான் இந்த அமைப்பை, திருமண அமைப்பை கொடுக்க வேண்டும். இப்பொழுது நடப்பில் இருப்பது சனி இசை சனி தசை செவ்வாய் புத்தி. ஆக குடும்பாதிபதியுடன் சம்பந்தப்பட்ட சனி வளர்பிறை சந்திரன், சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் சனி சுபத்துவமாகவே உள்ளார். ஆக சுபத்துவ சனி நிச்சயம் திருமணத்தை நடத்தி வைப்பார். சனியின் பத்தாம் பார்வை பெற்ற செவ்வாய், செவ்வாயின் நாலாயிரம் பார்வை பெற்ற சனி, இப்படிப்பட்ட அமைப்பில் தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய் ஆறு கூடிய கிரகம், ஆறு பதினொன்று கூடிய கிரகம். ஆகவே ஆறாம் வீட்டு கிரகம் திருமணத்துக்கு காரகமாக ஸ்தானாதிபதியான வியாழருடன் சம்பந்தப்பட்டாலும் கூட அவர் அவருடைய புத்தியில் திருமணம் செய்வது செய்து வைப்பதற்கு உண்டான அது அதுக்குண்டான அமைப்புகள் மிக மிக கம்மி. ஆகவே செவ்வாய்க்கு அடுத்த புத்தியான ராகு புத்தியில் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் உறுதியாக நடைபெறும். அது எப்படி என்றால், சனிக்கு ஒன்பதில் ராகு, அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இணைந்து ஏழுக்குடைய வியாழனோடும் இணைந்திருக்கின்றார். சுக்கிரன் வீட்டில் அமர்ந்த ராகு சுக்கிரன் போலவே செயல்படுவார் என்பதால் சுக்கிரன் களத்திரகாரகனாக ஆவதாலும் வியாழன் களத்திர ஸ்தானாதிபதி ஆவதாலும் இவருக்கு சனி தசை வியாழ புத்தியில் திருமணம் நடைபெறும் என்று பலன் சொல்லியிருக்கின்றேன். உறுதியாக நடைபெறும். அடுத்ததாக ராகு புத்தியில் இந்த பெண்மணிக்கு புரமோஷனில் டிரான்ஸ்ஃபர் ஆகும், இடமாற்றம் உண்டு, அதுபோக புரமோஷனும் உண்டு என்றும் சொல்லியிருக்கின்றேன்.
அடுத்ததாக குழந்தை பிறப்பும் கொஞ்சம் தாமதமாக அமையும் என்பதையும் சொல்லியிருக்கின்றேன். இது எதற்காக ஒவ்வொரு ஜாதகத்தையும் போட்டு விளக்குகின்றேன் என்றால், ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருக்குது. எல்லா ஜாதகங்களும் ஒன்று போல் இருக்காது. ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதை ஒரு தடவைக்கு பல தடவை பார்த்து ஆய்வு செய்து அதை தெரிந்து கொண்டால்தான் உங்களுக்கு ஜாதக பலன் எடுப்பதற்கு மிகவும் வசதியாக இருக்கும் என்பதால் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி உங்களுடைய மனதில் பதிய வைக்க முயற்சிக்கிறேன். நானும் ஒவ்வொரு ஜாதகமாக பார்த்து அதில் உள்ள சில புது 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 புதிதாக சில அனுபவங்களையும் கற்றுக்கொள்கிறேன். உங்களுக்கும் நான் அறிந்ததை சொல்லி வருகிறேன். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் என அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.